இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் 2015இன் கீழ் மூன்றாவது குழந்தையை தத்தெடுக்க அனுமதி கோரி ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் உள்ள பெற்றோர் டெல்லி ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு நீதிபதி சுப்பிரமணியம் பிரசாத் முன் விசாரணைக்கு வந்தது. அரசியலமைப்பின் 21வது பிரிவின் கீழ் தத்தெடுப்பு உரிமையை அடிப்படை உரிமையாக கருத முடியாது என நீதிபதி கூறினார். தத்தெடுக்கும் பெற்றோர் யாரை தத்தெடுப்பது என்பதை தேர்வு செய்ய உரிமை கிடையாது. தத்தெடுப்பு திட்டம் முழுக்க முழுக்க குழந்தைகளின் நலனை மையப்படுத்தியே செயல்படுகிறது. அதனால் தத்தெடுக்கும் பெற்றோரின் உரிமைகளுக்கு இதில் இடமளிக்க முடியாது. குழந்தை இல்லாத தம்பதிகள், ஒரு குழந்தை உள்ள பெற்றோர் சாதாரண குழந்தையை தத்தெடுக்கின்றனர். அதே சமயம் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் தத்தெடுப்பது என்பது குறைவாக உள்ளது. அப்படிப்பட்ட குழந்தைகளை அதிக அளவில் தத்தெடுப்பதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். குழந்தை இல்லாத தம்பதிகள், ஒரு குழந்தை உள்ள பெற்றோர் காத்திருப்பை குறைக்க முயற்சிக்கும் ஒரு சமநிலையான அணுகுமுறை வேண்டுமென உத்தரவிட்ட நீதிபதி மூன்றாவது குழந்தை தத்தெடுக்க அனுமதி கோரிய மனுவை தள்ளுபடி செய்தார்.